மரபு தமிழில் இளமை மரபு, இதில் முக்கியமான வினாக்கள் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ப்ரீவியஸ் இயர் வினாக்கள், இளமை மரபுல விலங்குகளின் இளமை மரபுகள், அதில் ப்ரீவியஸ் இயரில் கேட்கப்பட்ட வினாக்கள் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். முதல் வினா பாருங்கள், சரியான சொல் எது? கோழி என்பதன் இளமை பெயர். இதில் சரியான சொல் எதுன்னு பாருங்கள். சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி வரும். கோழி என்பதன் இளமை பெயர் கோழி குஞ்சு. இது குட்டி பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கு வரும், ஆட்டுக்குட்டி. குருளை பார்த்தீங்கன்னா சிங்கத்துக்கு வரும், சிங்க குருளை. பிள்ளை பார்த்தீங்கன்னா கீரியின் இளமை பெயர் பிள்ளை, கீரி பிள்ளை வரும். ஸோ நமக்கு கோழிக்கு பார்த்தீங்கன்னா குஞ்சு வரும், கோழி குஞ்சு. அடுத்த வினா பாருங்கள், மரபு பிழையுள்ள தொடரை சுட்டுக. மரபு பிழையுள்ள தொடரை சுட்டுக. ஸோ இதில் எது தவறான தொடர்னு பாருங்கள். தவறானது பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி வரும். கீரி குட்டி வராது, கீரி பிள்ளை தான் வரும். ஸோ குட்டி பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கு தான் வரும், ஆட்டுக்குட்டி. கீரிக்கு பிள்ளை வரும். இது மட்டும் தவறு. ஃபஸ்ட்டு ஏ பாருங்கள், சிங்க குருளை உருண்டு விளையாடுகிறது என்பது சரி. சிங்கத்துக்கு இளமை பெயர் குருளை. அடுத்து பி பாருங்கள், குருவி குஞ்சு பறக்க முயல்கிறது. ஸோ குருவி கோழிக்கெலாம் பார்த்தீங்கன்னா குருவி குஞ்சு தான் வரும், சரியானது. அடுத்து பாருங்கள், மாங்கன்று. ஸோ மாங்கன்று துளிர்த்து வளர்கிறது என்பது சரி. அதை இளமை பெயர் பார்த்தீங்கன்னா மாங்கன்று என்பது சரி. அடுத்த வினா, புலி என்ற விலங்கினுடைய சரியான இளமை பெயரை கண்டறிக. புலி என்பதன் இளமை பெயர். புலிக்கு இளமை பெயர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி வரும். புலிக்கு பரல் வரும். ஆட்டுக்கு குட்டி பார்த்தோம். கன்று பார்த்தீங்கன்னா யானைக்கு தான் கன்று வரும். ஸோ யானைக்கு பார்த்தீங்கன்னா கன்று வரும். சிங்கத்துக்கு பார்த்தீங்கன்னா குருளை வரும். ஸோ நமக்கு புலிக்கு பார்த்தீங்கன்னா இளமை பெயர் பரல் வரும். புலி என்பதன் இளமை பெயர் பரல். அடுத்து பாருங்கள், ஐந்தாவது வினா, பிழை திருத்தம். மரபு பிழைகள் இளமை பெயரை தேர்க. சிங்கத்தின் இளமை பெயர் கேட்டிருக்காங்க. சிங்கத்துக்கு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி வரும். சிங்கத்துக்கு குருளை வரும். அடுத்து ஆறாவது வினா, சிங்கம் என்பதன் இளமை பெயர் எதுவென கண்டறிக. ஸோ இது திரும்ப ரிப்பீட்டான கொஸ்டின், ப்ரீவியஸ் கொஸ்டினில் ரிப்பீட் ஆயிருக்கு. சிங்கத்துக்கு குருளை. அடுத்து ஏழாவது வினா, மரபு பிழைகளை நீக்கி எழுதுக. கொஸ்டின் பாருங்கள், கோழி குட்டிகளை பிடிக்க பூனை குஞ்சுகள் ஓடின. ஸோ பார்த்தீங்கன்னா ரெண்டுமே மாறி வந்திருக்கு. கோழிக்கு தான் குஞ்சு வரும், பூனைக்கு தான் குட்டி வரும். ஸோ இரண்டும் மாறி வந்திருக்கு. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ வரும். சரியான விடை பார்த்தீங்கன்னா கோழி குஞ்சுகளை பிடிக்க பூனை குட்டிகள் ஓடின என்பது சரி. அடுத்த வினா பாருங்கள், எட்டாவது வினா, பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல். புலியின் இளமை பெயர். புலியின் இளமை பெயர் இப்போ தான் பார்த்தோம். புலிக்கு பரல் வரும். ஆப்ஷன் சி புலிக்கு பரல். அடுத்த வினா, விலங்குகளின் மரபு பெயரை ஒட்டி கீழ்கண்டவற்றுள் பொருத்தமான சொல்லை இணைக்க. புலி. புலி என்பதன் இளமை பெயர் புலிக்கு பரல். அடுத்து பத்தாவது வினா, பிழை நீக்கி எழுதுக. கொஸ்டின் பாருங்கள், சிங்க குட்டியையும் யானை குட்டியையும் பார்த்தேன். சிங்கத்துக்கு பார்த்தீங்கன்னா குட்டி வராது, குருளை வரும். யானைக்கு பார்த்தீங்கன்னா யானைக்கும் குட்டி வராது, யானைக்கு கன்று வரும். ஸோ இரண்டுமே தவறு. ஸோ இதில் சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ வரும். சிங்க குருளை யானை கன்று.
அடுத்து என்ன பாருங்கள், பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல். சிங்கத்தின் இளமை பெயர். சிங்கத்தின் இளமை பெயர் குருளை. 12வது வினா, மரபு பிழையற்றதை எடுத்து எழுதுக. மரபு பிழையற்றதை எடுத்து எழுதுக. ஸோ இதில் சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ வரும். பனை. பனை மரத்தின் இளநிலை பார்த்தீங்கன்னா வடலி என அழைக்கப்படும். ஸோ பனைக்கு தான் வடலி, இது மட்டும் தான் சரியானது. அடுத்து 13வது வினா, மரபு பிழையற்றதை எடுத்து எழுதுக. புலி. ஸோ ரிப்பீட் ஆகிட்டே இருக்குது. புலிக்கு பார்த்தீங்கன்னா பரல் வரும். அடுத்து என்ன பாருங்கள், பொறுத்துக. இளமை பெயர்கள் கொண்டு பொறுத்துக. இளமை பெயர்கள் கண்டு பொறுத்துக. ஸோ இது கரெக்டான ஆன்சர் பாருங்கள். சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ வரும். 4 3 1 2. புலிக்கு பரல் வரும், சிங்கம் குருளை, ஆட்டுக்கு பார்த்தீங்கன்னா குட்டி வரும், யானைக்கு கன்று. அடுத்து 15வது வினா, மடலி அல்லது வடலி என்பதனை குறிக்கும் பொருள் தேர்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா இளநிலை பார்த்தோம் ஆல்ரெடி. இது பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி வரும். பனையின் இளநிலை தான் மடலி அல்லது வடலி. அடுத்து 16வது வினா, புலிக்குட்டி என்பதில் உள்ள வழுவை நீக்குக. புலிக்குட்டி வராது, புலி பரல் வரும். அடுத்து 17வது வினா, மரபு பிழையற்ற தொடரை தேர்ந்தெடு. மரபு பிழையற்றது பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி வரும். சிங்க குருளை தான் வரும். ஆல்ரெடி பார்த்தோம்னா சிங்க குருளை. அடுத்து பாருங்கள் 18வது வினா, மரபு பிழையற்ற காய்களின் இளமை பெயர் காண்க. ஸோ இதுக்கான சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி வரும். கத்தரிக்கு தான் பிஞ்சு வரும். வாழைக்கு பார்த்தீங்கன்னா வாழை கச்சல் வரும். ஸோ இது தப்பு. வாழை கச்சல் வரும். மாவுக்கு பார்த்தீங்கன்னா வடு வரும், மா வடு வரும். ஸோ இதுவும் தப்பு. ஸோ அவரைக்கு பார்த்தீங்கன்னா அவரை பிஞ்சு தான் வரும். ஸோ இதுவும் தப்பு. கத்தரி பிஞ்சு என்பது தான் சரியானது. அடுத்து பாருங்கள், சரியான சொல் எதுன்னு கேட்டிருக்காங்க. கோழி என்பதன் இளமை பெயர். ஸோ ஆல்ரெடி பார்த்தோம்னா கோழிக்கு பார்த்தீங்கன்னா குஞ்சு வரும், கோழி குஞ்சு. அடுத்து பாருங்கள், மரபு பிழைகள். புலி டேஸ் சரியான சொல். புலிக்கு பரல். அடுத்து பாருங்கள், பொறுத்துக. மரபு பிழையை கண்டறிந்து பொறுத்துக. ஸோ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ தான் வரும். 2 3 4 1. காகம் பார்த்தீங்கன்னா கரையும், குதிரை பார்த்தீங்கன்னா கனைக்கும், நரி ஊளையிடும், குயில் கூவும். அடுத்து பாருங்கள், அடுத்து 22வது வினா, ஓடையில் யானையும் யானை டேஸும் நின்றன. ஸோ டேஷ் வரும். ஓடையில் யானையும் யானை. ஸோ யானையோட இளமை பேர் பார்த்தீங்கன்னா கன்று வரும். யானை கன்றும் நின்றன. ஆப்ஷன் ஏ சரியான விடை. ஓடையில் யானையும் யானை கன்றும் நின்றன. அடுத்து 23வது வினா, கொடுக்கப்பட்ட சொற்களுள் சரியான மரபு சொல்லை தேர்க. சரியான மரபு சொல் எதுன்னு பாருங்கள். 4ல் சரியானது ஆப்ஷன் பி வரும். சிங்க குருளை என்பது சரி. ஸோ மான் பார்த்தீங்கன்னா கன்று வரும். கீரிக்கு பார்த்தீங்கன்னா கீரிக்கு பார்த்தீங்கன்னா பிள்ளை வரும். கழுதைக்கு குட்டி வரும். ஸோ சிங்க குருளை என்பது சரியானது.
அடுத்து பாருங்கள், இளமை பெயர் மரபு பிழை நீக்கியது எது? ஸோ யானைக்கு என்ன வரும்னு கேட்டிருக்காங்க. ஸோ யானைக்கு பார்த்தீங்கன்னா யானைக்கும் கன்று தான் வரும். அடுத்து பாருங்கள், 26வது வினா, பொருந்தாத மரபு தொடரை குறிப்பிடுக. பொருந்தாத மரபு தொடர் எதுன்னு பாருங்கள். பொருந்தாத ஆப்ஷன் சி வரும். கோழி பார்த்தீங்கன்னா கொக்கரிக்கும் வரும், கூவும் வராது. சேவல் தான் கூவும், அதே மாதிரி குயில் கூவும், கோழி கொக்கரிக்கும். ஃபஸ்ட் இயர் பாருங்க, குயில் கூவும் என்பது சரி, மயில் அகவும், கிளி பேசும் என்பது சரி. தவறானது ஆப்ஷன் சி. அடுத்த வினா 27, கூகை உரிய மரபு சொல்லை எழுதுக. கூகைக்கு உரிய மரபு சொல் கூகை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி வரும், கூகை குழறும். அடுத்து 28, கீழ் வருவனவற்றுள் மரபு சொற்கள் இல்லாத தொடர் எது? மரபு சொற்கள் இல்லாத தொடர் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் எதுன்னு பாருங்கள். சரியான பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி வரும். 1 3 4 சரி. சிங்கம் பார்த்தீங்கன்னா முழங்கும் என்பது சரி. பூனை பார்த்தீங்கன்னா கீச்சிடும் வராது, பூனை வந்து சீரும் வரும். ஸோ இது தவறு. ஸோ இந்த குருவி தான் பார்த்தீங்கன்னா கீச்சிடும் வரும், பூனை பார்த்தீங்கன்னா சீரும் வரும். புறா குணுகும் சரி, வண்டு முரலும் சரி. அடுத்த பாருங்க 28வது வினா, இளமை பெயர்களை பொறுத்துக. இளமை பெயர்கள் பொறுத்துக. இதில் எது சரியானதுன்னு பாருங்கள். சரியானது ஆப்ஷன் சி வரும். 3 4 2 1. மானுக்கு பார்த்தீங்கன்னா கன்று வரும், கீரிக்கு பிள்ளை வரும், கோழிக்கு குஞ்சு வரும், சிங்கம் குருளை. 30வது வினா, மரபு பிழையற்ற சொல்லை கண்டறிக. மரபு பிழையற்ற சொல் கேட்டுறாங்க, எருது. ஸோ எருதுக்கு பார்த்தீங்கன்னா அதோட சவுண்டு எக்காலம் இடும், எருது எக்காலம் இடும். அடுத்த வினா பாருங்கள், மரபு சொற்களின் அடிப்படையில் பின் வருவனவற்றுள் எது சரியானது? சரியான தொடர் எது? சரியானது ஆப்ஷன் பி வரும். ஆட்டுப்பட்டி அருகே குயில் கூவியதை கேட்ட கழுதை கத்தியது. ஸோ ஆட்டுக்கு பார்த்தீங்கன்னா கூட்டமாக இருக்கிற இடம் பட்டி வரும், குயில் பார்த்தீங்கன்னா கூவும், கழுதை பார்த்தீங்கன்னா கத்தும் என்பது சரியானது. அடுத்த வினா பாருங்கள், மரபு பிழையற்ற தொடரை காண்க. ஆப்ஷன் நமக்கு எது மரபு பிழையற்ற தொடர்னு பாருங்கள். சரியான பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி வரும். தென்னங்கீற்றும் வேப்பந்தழையும் கொண்டு வந்தான் என்பது சரி. தென்னை இலை பார்த்தீங்கன்னா தென்னங்கீற்றுன்னு சொல்லுவாங்க, வேப்பந்தழை என்பது சரி. அடுத்து பாருங்கள், பொறுத்துக. ஸோ ஒளி மரபுல பொறுத்துக. ஸோ தான் லாஸ்ட் கொஸ்டின். ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ வரும். 3 4 சாரி 3 1 4 2. வண்டு பார்த்தீங்கன்னா அதோட சவுண்ட் முரளும், வண்டு முரளும், புறா குணுகும், பூனை சீரும், குரங்கு அளப்பும்.